ஸ்ரீ குருப்யோ நமஹா. இன்னைக்கு கோதான்னு சொல்லக்கூடிய ஆண்டாளுடைய சரித்திரத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கலாம். நம்ம வராக அவதார மூர்த்தியாக மகாவிஷ்ணு இருந்தபொழுது ஹிரண்யாட்சனை வதம் பண்ணி பூமாதேவியை உத்தாரணம் பண்ணிட்டு வரும்பொழுது பூமாதேவிக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றின விஷயங்கள், தர்மம் என்ன, வேதசாரத்தை எல்லாத்தையுமே உபதேசம் பண்ணுறாராம். அந்த உபதேசம் பண்ணி இதை உலக மக்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறாராம். அதை சொல்கிறதுக்காக பூமாதேவியே ஒரு அவதாரம் பண்ணுறா. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய விஷ்ணு சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரியாழ்வாருடைய நந்தவனத்தில் அழகான ஒரு பொன் குழந்தைய அவதாரம் பண்ணியிருக்காளாம். நந்தவனத்தில் அப்படி ஒரு பொன் குழந்தைய பார்த்த உடனே பெரியாழ்வார் அதை எடுத்து ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டு வர்றார். சின்ன குழந்தையிலிருந்தே பகவானுடைய கல்யாண குணங்கள், அந்த கிருஷ்ணனுடைய லீலா வினோதங்கள், அது அத்தனையும் தசாவதார காட்சிகள் அத்தனையும் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறாளாம். அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே கிருஷ்ணனுடைய கதைகளை கேட்டு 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 வளர்ந்துட்டு வரக்கூடிய அந்த ஆண்டாள் தான் கிருஷ்ணனை மட்டுமே தனக்கு இந்த உலகம் அப்படின்னு பழகிடுறா. வேற யாரையுமே மனசில் நினைக்க முடியாது அப்படின்னு இருக்கா. மாண்டதுக்கென்று வாழ்க்கைப்படியில் வாழ்கிறேன் நான் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணனை பற்றியே தினமும் நினச்சின்னு இருக்கா. அப்போது தினமும் ஆழ்வார் பூமாலை புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அப்போ பூமாலையை தொடுத்து பெருமாளுக்காக கொண்டு போய் சாத்துறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியாமல் அந்த மாலையை எடுத்து தான் சாத்தி கண்ணாடியில் அவ்வளோ அழகாக இருக்கா, கிருஷ்ணனுக்கு இது அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு தன்னை அழகு பார்த்துன்ட்டு அந்த மாலையை கொடுத்து அனுப்புவாளாம். அப்படி கொடுக்கும்போது ஒரே ஒரு நாள் பெரியாழ்வாருக்கு அது தெரிஞ்சிடுறது. அதில் ஒரு சின்ன தலைமுடி இருக்கிறத பார்த்து, ஆஹா இந்த சின்ன பொண்ணு இப்படி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாளே அப்படின்னு மனசு ரொம்ப நொந்து போயிட்டு அந்த பெரியாழ்வார் அந்த மாலையை தூக்கி வச்சுட்டு வேற மாலையை தொடுத்து கொண்டு போய் பெருமாளுக்கு சாத்துறார். அப்போ பகவானுடைய அனுகிரகம், சூடி கொடுத்த சுடர்கொடியாக இருக்கக்கூடிய உன்னுடைய பெண் கோதையுடைய மாலையை தான் நான் சூடிப்பேன் அப்படின்னு சொல்லி பெருமாள் அனுகிரகம் பண்ணின உடனே அதே மாதிரியே அவ சூடி கொடுத்த மாலையவே கொண்டு போய் பெருமாளுக்கு சாத்துறார். அதுக்கப்புறமா பெருமாளுடைய அனுகிரகம் என்னைக்கு கிடைக்கும்னு ஏங்கிண்டே இருந்துட்டுருக்கா. இப்போது அந்த பெருமாளை அடையறதுக்கு உண்டான மார்க்கம் என்ன? இவளுடைய அவதார நோக்கமே தன்னை வேத சாரத்தை இந்த ஜனங்களுக்கு சொல்கிறது தான் இல்லையா? அப்போது தன்னுடைய ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக நினச்சிக்கிறா.
சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கோபிகைகளாக நினச்சிக்கிறா. அதனால தான் அந்த மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துகிறா. ஏற்படுத்தி அந்த கோதை எப்படியெல்லாம் நம்ம வந்து அந்த கிருஷ்ணனை போய் அடையிறதுக்கு என்ன மார்க்கம் அப்படின்னு சொல்கிறா. இப்போ நம்ம பதஞ்சலி யோக சாஸ்திரத்துலேயும் ஈஸ்வர பிரணிதானாத்வா அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஈஸ்வரன்கிட்ட நம்மளை சமர்ப்பணம் பண்ணிக்கணும்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரியே நீராட போதுவீர் போதுமினோ நேரழையீர் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த பகவான்கிட்ட நம்மளை சமர்ப்பணம் பண்ணணும், அந்த பக்திங்கிற அந்த நீராட்டம் தான் இந்த இடத்துல நீராட்டமாகவும் சொல்கிறா, தாத்பரியமாக சொல்கிறா. அதே மாதிரி அதுக்கு உண்டான குணநலன்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மற்றவாழ்கிட்ட அன்பாக நடந்துக்கணும், மைத்திரி கருணா உபேக்ஷானம் முதிதா உபேக்ஷானம்னு பார்த்தோம் இல்லையா? அதை எல்லா குணங்களையும் நம்மளுக்குள்ளே வளர்த்துக்க சொல்லி பாவை நோன்புனுடைய அடையாளமாக சொல்கிறா. அப்படி சொல்லி அந்த கிருஷ்ணன் எப்படிப்பட்டவன்கிற ஈஸ்வரனுடைய ரூபத்தையும் நம்மளுக்கு எடுத்து காமிச்சு அத்தனையுமே சொல்லி எல்லாருமா சேர்ந்து யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ங்கிற மாதிரி எல்லாரையும் சேர்த்து அந்த கண்ணன்கிட்ட கூட்டுட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையாக எழுப்பி அந்த கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தை நம்மளுக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு அந்த பாவை நோன்பை பண்ணி கொடுத்துருக்கா. அதுக்கப்புறமா தை மாதம் ஃபுல்லாகவும் விரதம் இருந்து, மாசி மாதமும் காத்தியாயன விரதம் இருந்து, அதுக்கப்புறமா பங்குனி மாதத்தில் ரங்கமன்னாரோட ஆண்டாள் திருக்கல்யாணம் பண்ணிக்கிறதா ஆண்டாளுடைய சரித்திரம் இருக்குது. இப்போ எதுக்காக இப்போ ஆண்டாளை நம்ம நினைவு கூர்ந்தோம்னு சொன்னாக்க, நம்ம மகரிஷி பதஞ்சலியோடைய மகரிஷியோடைய சூத்திரத்துக்கும் இதுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்குது. விஷயவதீவா பிரகிருதி உற்பன்னா மனசா ஸ்திதிஹி நிபந்தனின்னு நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா? விஷயவதீவா அப்படின்னா திவ்யமான ஒரு அனுபூதி நம்மளுக்கு தோணி எடுத்து அப்படின்னு சொன்னாக்க அதுலேயே மனசு கட்டி போடப்படும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுலேயே மனசு லயிச்சிடும்னு பார்த்தோம் இல்லையா? அதுதான் இப்போ ஆண்டாளுடைய சரித்திரத்தில் நடந்தது. அதுக்கப்புறமா அப்படி அந்த மாதிரி கட்டி போட்ட மனசில் சோகம்னு ஒன்று இருக்குமா என்ன? கஷ்டம்னு ஒன்று இருக்குமா என்ன? இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட விஷோகாவா ஜோதிஷ்மதி அப்படிங்கிறது தான் அடுத்த ஃபார்முலா. அப்போ சோகங்கிற ஒன்றே இல்லாமல், இந்த பிராகிருதிக கஷ்டமே இல்லாத ஒரு நிலையை அந்த மனசை அடைஞ்சிடுதுன்னு சொன்னால் அந்த மனசுக்குள்ள ஜோதி ஒன்று உண்டாகும் அப்படின்னு மகரிஷி சொல்கிறார். அதுதான் அந்த ஆண்டாளுக்கு அந்த மனசில் கிருஷ்ணனுடைய அனுபவமே ஏற்பட்டு அந்த சோகங்கிற ஒன்று தெரியாமல் அந்த ஒரு ஜோதி மாதிரி இருக்கிறதுனால ஒரு நாள் என்ன பண்ணினாலாம், படுத்து நல்லா தூங்கின்னு இருக்கும்போது அந்த கனவுல வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என் எதிர் அப்படின்னு தான் கண்ட கனவை அவர் தன்னுடைய தோழிகள் அத்தனை பேருக்கும் கூப்பிட்டு சொன்னாளாம். என்ன கனவு அது அப்படின்னு கேட்டால், அப்படியே கிருஷ்ணன் வந்து எப்படி அவளை கல்யாணம் பண்ணிப்பானோ அந்த முழு கல்யாணமும் அந்த கனவுல வந்தது. அதை அப்படியே பாசுரமாக சொல்லி பாடி காமிச்சதுனால அதையே தான் அப்படியே நடந்தது. அங்கே ரங்கமன்னார் அந்த ஆண்டாளை கூட்டிட்டு வான்னு பெரியாழ்வார்கிட்ட சொல்லி, அந்த பெரியாழ்வாரும் அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டின்னு போக அங்கே பெருமாள் அவளை ஸ்வீகரிச்சுக்க, அதுக்கப்புறமா திரும்பவும் பெரியாழ்வார் நான் கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கணும்னு வேண்டி கேட்க, அதுக்கேற்ற மாதிரியே முழு கல்யாணமும் அவ்வளோ அழகாக ஆண்டாள் திருக்கல்யாணம் நடக்கிறது. இதையே தான் பதஞ்சலி மகரிஷியோடைய யோக சாஸ்திரத்துலையும் ஸ்வப்ன நித்ரா ஞானாலம்பனம் வா அப்படிங்கிற அந்த ஃபார்முலால கூட சொல்லியிருக்கார். என்னன்னு கேட்டால், எந்த பகவானை நம்ம மனசுக்குள்ளேயே தியானம் பண்ணிகிட்டே இருக்கோமோ அப்போ அவன் ஸ்வப்னம் மூலமாக நம்மளுக்கு ஆழ்ந்த நித்ரையை உண்டு பண்ணி ஞான ஆலம்பனம் அப்படின்னு சொன்னாக்க அந்த பகவத் அனுபூதி அப்படிங்கிற அந்த ஞானத்தை அனுபவிக்கிறதுக்கு கொடுப்பான் அப்படிங்கிறது தான் ஸ்வப்ன நித்ரா ஞானாலம்பனம் வா அப்படின்னு சொல்லி இந்த அனுபூதியிலையும் நம்ம மனசை சித்த விருத்தி நிரோதத்தை நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு மகரிஷி சொல்கிறார். இதுக்கு உதாரணமாக நம்மளுடைய கோதாவுடைய சரித்திரமே இருக்குது. அந்த ரங்கமன்னாரை கல்யாணம் பண்ணிண்டு இந்த உலகத்தையே காப்பாற்றுறதுக்காக அந்த ஆண்டாள் இன்றைக்கும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் சேவை சாதிச்சுட்டு இருக்கா. இன்னும் நம்ம இந்த பதஞ்சலியோடைய யோக சாஸ்திரத்தில் என்னெல்லாம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம்.